Kannirasi. கன்னி வந்து ராசிநாதன் வந்து புதன். ஸோ இந்த மந்தில் வந்து உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. கன்னி எப்போ அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஒரு மிராக்கலான ஒரு ப்ரெடிக்ஷன், வாவ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கா கன்னிக்கு? ரொம்ப நாளாக we are waiting அப்படின்னு சொன்னவங்களுக்கு நான் வந்து நல்ல செய்தி சொல்கிறேன். 3rd of October புதன் உங்களுக்கு வந்து துலாமில் வந்துடுவார். உச்சத்துலேருந்து துலாம் வருவார். நீங்கள் நினைப்பீங்க உச்சமாக இருக்குதான் பவரு, துலாமுக்கு போனால் நட்பு வீடு தானே, அது போய் எப்படி பவர்? இந்த பக்கம் சுக்கிரன் 9th of October கன்னிக்கே வந்துடுவார். நீச்சம் நீச்சம் என்னங்க பவர்? அப்படியே நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, புதன் சுக்கிரன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க வீடுகளில். அப்போது இதுக்கு பேர் பரிவர்த்தனை யோகம். பரிவர்த்தனை யோகம் மட்டும் கிடையாது, lord of 1 and lord of 2, lord of 9 and lord of 10, தர்ம கர்மாதிபதி யோகம், பரிவர்த்தனை யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், புத சுக்கிர யோகம், தன யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம், நிறைய யோகம் ஒன்றா வந்துடும். ராஜயோகம், இத்தனை யோகத்தையும் அந்த ரெண்டே கிரகம் வேலை செய்யும் கன்னிக்கு. சரி, இன்னொரு நல்ல விஷயம் சொல்லட்டுமா? இதே அக்டோபரில் 19th அக்டோபரில் குரு வந்து அட்வான்ஸ் டிரான்சிட்டில் உச்சம் அடைஞ்சு 11th ஹவுஸ்க்கு வந்துடுவார். சரியான பொசிஷனில் வர்றார் கன்னிக்கு. கன்னிக்கு குரு 11ஆம் இடத்துல அட்வான்ஸ் டிரான்சிட்டில் உங்களுக்கு புதன் சுக்கிரன் அதை அப்படியே பின்னி பிணைந்து இருக்கிற மாதிரி புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை பண்ணி இடம் மாறி இருக்கிற இந்த நேரத்துக்கு குரு உங்களுக்கு வந்து 11th ஹவுஸில் ஆக்டிவேஷனில் வந்து நிற்கும் போது அதோட பார்வை நேராக சனி மேலே போய் விழும். இருக்கிற ஒரே தடை கிரகம் இப்போதைக்கு சனி மட்டும்தான். அதை குரு பார்க்க தடை நீங்க, குரு 11ல் அமர உங்களுக்கு கேட்குற அந்த வரம், நீங்கள் கேட்குற வரத்தை கடவுள் கொடுக்க, புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை உங்கள் மனதை திருப்திப்படுத்துகிற மாதிரி, உங்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி, உங்களுக்கு வேலை வேணும்னா வேலை, பணம் வேணும்னா பணம், கடன் வேணும்னா கடன், கல்யாணம் வேணும்னா கல்யாணம், ரிலேஷன்ஷிப்பில் சக்ஸஸ்னால் அது சக்ஸஸ், ஃபேமிலி அக்செப்டன்ஸ்னால் ஃபேமிலி அக்செப்டன்ஸ், அப்பா கிட்டேருந்து ஒன்று வேணும், அம்மா கிட்டேருந்து ஒன்று வேணும், அண்ணா கிட்ட ஒன்று கேட்டிருக்கேன், வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வெஹிக்கிள் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், நான் ஏதோ ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், அட்லீஸ்ட் ஒரு செல்ஃபோன் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அப்படியே மன நிறைவாக கொடுக்குற மாதிரியான ஒரு பிளானட்டரி பொசிஷன் காம்பினேஷன் சூப்பராக வருது இந்த முறை அக்டோபரில். இது 3rd of அக்டோபர்லேருந்தே நான் வந்து டிரான்சிஷனை பற்றி சொல்கிறேன். பட் அந்த அந்த மந்த்து ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஆக்டிவேஷன் இருக்கும். எப்பவுமே அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கும், தன்னைத்தானே வந்து ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கும் அடுத்தது நடக்க போகிறது பேஸ் பண்ணி. அப்போது உங்களுக்கு ரொம்ப கிளியர் கட்டாக நான் சொல்கிறது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனில் அக்டோபர் மாதம் ஒரு வாலிபராக நீங்கள் வேலை தேடினீங்கன்னா ஒரு வேலை கையில் ஆஃபர் லெட்டர் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு பிஸ்னஸ் மேனாக நீங்கள் பிஸ்னஸ் ப்ரொப்போசலை கொடுத்தீங்கன்னா அந்த ப்ரொப்போசலை அக்செப்ட் பண்ணி உங்களுக்கு சைன் பண்ணி அதை த்ரூ பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு மெயில் போட்டிங்க, அந்த மெயிலுக்கு ரிப்ளை பாசிட்டிவாக வருதுன்னு அர்த்தம். ஒருத்தர் அப்ரோச் பண்ணுறீங்க, அந்த அப்ரோச் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் வருதுன்னு அர்த்தம். ஒரு மாணவனாக ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, எக்ஸாமில் கிளியர் ஆகுதுன்னு அர்த்தம். ஒரு சீட்டு ட்ரை பண்ணுறீங்க, சீட்டு கிடைக்குதுன்னு அர்த்தம்.
ஒரு கல்யாணம் முயற்சி எடுத்துட்டீங்க, அதில் வரன் பார்க்குறீங்க, பொண்ணு பார்க்குறீங்க, இல்லை பையன் பார்க்குறீங்க. நீங்கள் கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், இந்த பக்கம் சித்திரை நட்சத்திரம், ஏதோ ஒரு வரன் பார்த்துட்ருக்கீங்க. வரன் வந்து அமைஞ்சிருச்சு, திருப்தியாக இருக்குது. அதுவும் பா எதிர்பார்த்த படிப்பு, எதிர்பார்த்த பேக்ரவுண்டு, எதிர்பார்த்த இன்கம், எதிர்பார்த்த லுக்கு, அப்பியரன்ஸு, எதிர்பார்த்த கேரக்டர், எதிர்பார்த்த குவாலிட்டி, எதிர்பார்த்த மாதிரி ஃபேமிலி, சூப்பர், திருப்தியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டீங்க, புக் பண்ணணும் புக் பண்ணணும்னு நினச்சிங்க, அது இன்னும் தடைப்பட்டு இந்த முறை எஸ் ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணிட்டார் ஸ்ட்ராங்காக, இது பார்த்தா நல்லா வரும், நல்லா புக் பண்ணுறீங்க, கிரகப்பிரவேசம் செய்கிறீங்க. ஒரு பயணம் பண்ண ஆசைப்படுறீங்க, தொழில் ரீதியான பயணம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸை கொண்டு வருது. சப்போர்ட், மற்றவங்களுடைய சப்போர்ட் கிடையாது, appreciation, award and reward appreciation, பாராட்டுறாங்க, எல்லாரும் கூப்பிட்டு பாராட்டுறாங்க, நல்லா பண்ணியிருக்கே நல்லா பண்ணியிருக்கேன்னு பாராட்டுறாங்க. அந்த மாதிரி எல்லா வகையிலுமே கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் 2025 உங்களுக்கு உங்கள் மனசு, உங்கள் புத்தி சிந்திக்கிறத உங்கள் மனசு வந்து நினைக்குது. அந்த மனசு நினைக்கிறத இந்த உடல், இந்த சரீரம் வந்து ஆக்ஷனில் கொண்டு போகுது. அந்த ஆக்ஷனில் நீங்கள் செய்கிற விஷயங்களை உங்களுக்கு சக்ஸஸை வந்து கொண்டு வந்து கொடுத்து உங்கள் மனசை மறுபடியும் சந்தோஷமாக சிரிக்க வைக்குது. அந்த மாதிரி ஒரு மாதம் தான் கன்னிக்கு அக்டோபர் 2025. ஸோ கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு இனி இல்லை தடை. சனி பார்வை, சனி பார்வை, சனி பார்வை. நிறைய பேருக்கு நோய்கள், நிறைய பேருக்கு நோய்கள். இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு அந்த நோய் நிவர்த்திக்கும் வழி காமிக்கும்.